என் அன்பு குழந்தையே, இந்த மனதை திடமாக வைத்து கொண்டு விட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனையையும் தூசி தட்டுவது போல தட்டிவிடலாம். திடமான மனது இறைவன் வசிக்கும் மாளிகை. இதை நன்றாக பார்த்து கொள்வதும் நல்ல பண்புகளாலேயே நிறைத்து வைப்பதும் அவசியம். கேடு வரும் நேரத்தில் தப்பிக்கொள்ள தீய வழிகளில் போகவே கூடாது. அது ஆபத்துக்களை மேலும் வரவழைத்துவிடும். பொறுமையாகவும் அமைதியாகவும் அதை சகிக்க உனது மனதை ஈடுபடுத்தினால் விரைவில் விடுதலை வரும். உன்னுடைய மனதில் அக்னி இருக்கிறது என நான் சொன்னால் நம்பவா போகிறாய்? நீ நம்பாவிட்டாலும் அதுதான் உண்மை. இதை ஆன்ம அக்னி என்பார்கள். எப்படி ஒரு யாக குண்டத்தில் அணையாமல் அக்னியானது காப்பாற்றப்படுகிறதோ அவ்வாறு ஆன்ம அக்னியை சாதகன் காப்பாற்றியவாறு வந்தால் பிரச்சனைகளை அது எரித்துவிடும். உன்னுடைய ஆன்ம அக்னி எப்போதுதான் வேலை செய்யும் என்றால் உதவிக்கு யாருமே இல்லாத போதுதான் வேலை செய்யும். எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்ற துடிப்பை உனக்கு உண்டாக்கி போராட வைக்கும். எத்தனை பேர் குறுக்கே வந்தாலும் தடை போட்டாலும் அதை உடைத்து கொண்டு போக வைக்கும். அதனால் தான் சொல்கிறேன், எல்லாவற்றுக்குமே ஒரு காரணம் இருக்கும். அது எதுவானால் என்ன, அதை சமாளிக்க உனது மனதை திடமாக வைத்துக்கொள். ஒரு பிரச்சனையை இறைவன் தருகிறான் என்றால் உன்னை அதையொட்டி வழிநடத்தப் போகிறான் என்று அர்த்தம். அல்லது அந்த பிரச்சனை உனக்கு வேண்டாம் என தவிர்க்க பார்க்கிறான் என்று அர்த்தம். ஓம் சாய்ராம்.